ஜெபம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி அப்பா. உம்முடைய கிருபை எங்களை தாங்குகிறது, எங்களை பலப்படுத்துகிற உம்முடைய அன்புக்காக நன்றி அப்பா. எங்களை நேசிக்கிற, எங்களை நிபந்தனையின்றி எங்களை அன்பு செய்கின்ற அப்பா உம்முடைய அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேவைகளை, எங்களுடைய சூழ்நிலைகளை நீர் அறிந்திருக்கிறீர். வார்த்தையாக நீர் கடந்து வருகிறதற்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய வார்த்தையை நீர் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உறுதிப்படுத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. என்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. தேவனுடைய அன்பை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவ அன்பு சகலத்தையும் சகிக்கும். நமக்கு முடிகின்ற காரியத்துல மாத்திரம் இல்ல, நம்ம சந்தோஷமாக இருக்கின்ற சூழ்நிலைகள்ல மாத்திரம் இல்ல, நமக்கு பிடிக்கின்ற காரியத்துல மாத்திரம் இல்ல, எல்லா சூழ்நிலைகள்லையும், கடினமான சூழ்நிலைகள்ல, நம்மளால சுமக்க முடியாத காரியங்கள்ல, நம்மளால தூக்க முடியாத காரியங்கள்ல தேவ அன்பு தைரியத்தோடு அதை சகித்து கொள்ளக்கூடியது. இந்த சத்தியத்தை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை சகித்து கொள்றது அப்படிங்கிறது நம்முடைய பலத்துல இல்ல. கடினமான சூழ்நிலைகள்ல தேவ அன்பு சகிக்க கூடியது அப்படிங்கிறதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அவருடைய பலத்தை நம்புவது, நம்முடைய பலத்தை அல்ல. அவருடைய பலத்தை நம்புவது, அவருடைய வாக்குத்தத்தங்களையும் அவருடைய வார்த்தையையும் சார்ந்து கொள்றது, அவர் நம்மை பலப்படுத்துவதற்கு நாம் இடம் கொடுப்பது. இந்த இடத்துக்கு நம்ம செல்லும் பொழுதுதான் சகலத்தையும் சகிக்கக்கூடிய இடத்துக்கு நம்மளால வர முடியும். நான் மறுபடி சொல்றேன், தேவ அன்பு கடினமான சூழ்நிலைகளையும் சகிக்கக்கூடிய வல்லமை படைத்தது. நீங்க இன்னைக்கு எந்த சூழ்நிலையில நின்று கொண்டிருந்தாலும் சரி, அதை சகிக்கக்கூடிய, அதை பொறுமையோடு, தைரியமாக, விடாமுயற்சியோடு தொடர்ந்து அதை சகிக்கக்கூடிய வல்லமை அந்த அன்பில் இருக்கிறது.
இது நம்முடைய பலத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தை நம்பும் பொழுது, அவருடைய வார்த்தையையும் அவருடைய வாக்கு தத்தங்களையும் சார்ந்து கொள்ளும் பொழுது, அதை நம்முடைய வாழ்க்கையில சுப்பீரியரா, அதை நம்ம உயர்வான முதன்மைப்படுத்துற இடத்துக்கு நம்ம கொண்டு வரும் பொழுது, அவர் நம்மை பலப்படுத்துவதற்கு நாம இடம் கொடுக்கும் பொழுது இந்த இடத்துக்கு நம்மளால வர முடியும். சகித்து கொள்றது அப்படிங்கிறது அவர் பலத்தை கொண்டுதான் நம்ம சகிக்க முடியும், நம்முடைய பலத்தில் அல்ல. அந்த கடினமான சூழ்நிலைகள்ல அவரோட பலம் நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா, நம்ம தேங்கி நிற்க விடாமல், சோர்ந்து விழுந்து விடாமல் நம்மளை தொடர்ந்து முன்னோக்கி செல்ல அது வைக்கிறது. தொடர்ந்து முன்னேறி செல்றதுக்கு அது நம்மை பலப்படுத்துகிறது. இதுக்கு நிறைய உதாரணங்களை நம்ம பார்க்க முடியும். பிலிப்பியர் 4:13.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. இங்க பவுல் ஒரு வெற்றிகரமான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை, ஒரு ஊழியத்தை, ஒரு ஓட்டத்தை அவர் ஓடி முடித்திருக்கிறார். தனது வெற்றிக்கான காரணத்தை இங்கு அவர் கூறுகிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. அவர் செஞ்ச காரியங்கள் எல்லாம் அவர் பலத்துல இல்ல, அவரை பலப்படுத்தின கிறிஸ்துவின் பலத்தை கொண்டு அவர் செய்திருக்கிறார். ஏன் பலத்துல இல்ல? கிறிஸ்துவின் பலத்தை கொண்டு நான் எல்லாவற்றையும் செய்து முடிக்க எனக்கு பலன் உண்டு. அவர் பலத்தை அவர் சார்ந்து கொள்ளல, அங்க கிறிஸ்துவின் பலத்தை அவர் சார்ந்து கொள்றாரு. அவருடைய வார்த்தைய, அவருடைய வாக்கு தத்தங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர் என்று கருதி அதை அவர் சார்ந்து கொள்றாரு. அவர் அவரை பலப்படுத்துவதற்கு அவர் இடம் கொடுக்கிறார். இது பவுல் கிட்ட இருந்து வர்றது இல்ல, அவருடைய அன்பில் இருந்து அவருக்கு வருது. அவருக்குள்ள, பவுலுக்குள்ள செயல்பட்ட தேவ அன்பிலிருந்து அவருக்கு அந்த பலம் வருகிறது. ஏன்னா இந்த தேவ அன்புதான் எல்லா பலத்துக்கும் மூலம், சோர்ஸாக அது இருக்கு. இந்த தேவ அன்புலதான் அந்த பலம் இருக்கு. அவரை நம்பாமல் நம்மால் அவரை சார்ந்து கொள்ள முடியாது. இந்த தெய்வ அன்பு நம்மளை என்ன செய்யுது அப்படின்னா, நம்மை பலப்படுத்தி அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வைக்கிறது. அந்த அன்பு நமக்குள்ள இந்த கிரியையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. தெய்வ அன்பு நமக்குள் இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறது. நம்மை பலப்படுத்தி பிரச்சனைகளை எதிர்கொள்ள வைக்கிறது.
யோசுவா கிட்ட தேவன் அதை தான் சொல்றாரு. ஒரு பெரிய பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். வெளியே கொண்டு வந்ததோடு அவர் வேலை முடியல. அங்க விடுவிக்கிறது மாத்திரம் தேவனோட வேலை இல்ல. அங்க அவர் வாழ்வும் கொடுக்கிறார். அவங்கள பராமரிக்கிறார், அவங்களை பாதுகாக்கிறார், அவங்கள போஷிக்கிறார், அவங்களுக்கு ஒரு புது வாழ்வை கொடுக்கிறார். பாலும் தேனும் ஓடுகின்ற கானான் தேசத்துக்கு நேராக அழைத்து செல்லுகிறார். இன்றைக்கு நாம தேவனை நினைக்கிறோம், எனக்கு விடுதலையை தாங்க, எனக்கு இரக்கம் தாங்க, எனக்கு இதுல இருந்து எப்படியாவது மீட்பு வேணும்னு சொல்லி ஒரு விடுதலைக்காக மாத்திரம் அவரை நீங்க பாக்குறீங்க. அவர் விடுதலையை மாத்திரம் கொடுக்கிற தேவன் அல்ல, நமக்கு வாழ்வும் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் மீட்பு கொடுக்கிற தேவன் மாத்திரம் இல்ல, நமக்கு புது பலத்தை கொடுக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். அவரது பலத்தை கொண்டு நம்மை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். இக்கட்டு நாளில் நமக்கு அரணான கோட்டையாக இருக்கிறார். நமக்கு துருகமாக, கேடகமாக, கண்மலையாக, மீட்பாக, அடைக்கல பட்டணமாக அவர் நமக்கு இருக்கிறார். ஹல்லேலூயா, Praise the Lord. அங்கு மோசேயோட திட்டம் அங்கு முடிந்தவுடன் அடுத்து யோசுவா தான் அந்த இடத்துக்கு வரணும். மோசே மூலமாக கர்த்தர் முகமுகமாக பேசினாரா. மோசேயோடு கர்த்தர் இருந்தார் என்பதை அங்கு இஸ்ரேல் ஜனங்கள் அறிந்திருந்தனர். அறிந்து அவருக்கு பயந்து அடங்கி இருந்தனர். மோசேக்கு மேலேயே அவங்க முறுமுறுக்கதான் செஞ்சாங்க. மோசேயிடமே அவங்க தங்களுடைய அந்த வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள்னு சொல்லி தேவன் அடிக்கடி சொல்றதை பார்க்க முடியும். முறுமுறுத்து கொண்டுதான் இருந்தாங்க. அப்பேற்பட்ட ஒரு இடத்துக்கு அடுத்து யோசுவா தலைவராக வர வேண்டும். யோசுவா முன்னாடி பல சவால்கள். அந்த மக்கள் மோசே இருந்த இடத்தில் அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். யோர்தானை கடக்க வேண்டும், எரிகோவை தாண்ட வேண்டும், கானானுக்குள் இருக்கின்ற ராட்சசர்களை மேற்கொண்டு அங்குள்ள இடங்களை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். அவர் எதிரிகளையும் சமாளிக்கணும், சூழ்நிலைகளையும் மேற்கொள்ளணும், சொந்த ஜனங்களையும் அவர் மேற்கொள்ளணும். எப்பக்கம் பார்த்தாலும் அவருக்கு சவால்கள். இந்த சவால்களுக்கு மத்தியில் தேவன் அவருக்கு சொன்னது, பலம் கொண்டு திடமனதாயிரு. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? நீ பலம் கொண்டு திடமனதாய் மாத்திரம் இரு. நீ திகையாதே, கலங்காதே, நீ கலக்கம் அடையாத. அந்த சவால்களுக்கு மத்தியில யோசுவாவை தேவன் இப்படிதான் வழி நடத்தினார். வாசிக்கலாம். யோசுவா 1வது அதிகாரம் 5 முதல்.
நீ உயிரோடிருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. பலங்கொண்டு திடமனதாயிரு. இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின் படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும் படிக்கு அதை விட்டு வலது இடது புறம் விலகாதிருப்பாயாக. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார்.
அங்கு யோசுவா முன்னாடி இருக்கிற அந்த சவால்களுக்கு மத்தியில தேவன் அவருக்கு கொடுக்கின்ற வார்த்தை, பலம் கொண்டு திடமனதாயிரு. நான் இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் சொன்ன தேசத்தை நீதான் இவர்களுக்கு பங்கிட போகிறாய். நான் வேற யாரையும் நியமிக்கல, நான் உன்னை தான் நியமித்திருக்கிறேன். நீதான் பங்கிட்டு கொடுக்க போகிறாய். அதுக்கு நீ செய்ய வேண்டியது அந்த சூழ்நிலைகளையும் அந்த சவால்களையும் நீ பார்த்து நீ மலைத்து பிரமித்து சோர்ந்து போய்விடாதே. நீ பலம் கொண்டு திட்டமனதாயிரு. அந்த பலம் எங்க இருக்குங்கிறதையும் அவர் சொல்றார் பாருங்க. நீ இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அவருடைய மக்களை அவர் மேற்கொள்ளுவதற்கும், சூழ்நிலைகளை மேற்கொள்ளுவதற்கும், எதிரிகளை மேற்கொள்ளுவதற்கும் தேவன் அவருக்கு கொடுத்த வழிமுறை அவருடைய பலத்தை பெற்றுக்கொள்வது. அது அவருடைய வார்த்தையில் இருக்கிறது. நீ இரவும் பகலும் என்னுடைய வார்த்தையை நீ தியானி. அப்பொழுது உன் சவால்களுக்கு மத்தியில, உன் பிரச்சனைகளுக்கு மத்தியில உன் வழியை நீ வாய்க்க பண்ணுவாய். அவருடைய பலத்தை பெற்றுக்கொள்றதுதான் நம்ம வழியை வாய்க்க பண்ணுகிற முறை. நம்முடைய பலத்தில் அல்ல, நம்முடைய புத்திசாலித்தனத்தில் அல்ல, நம்முடைய திட்டத்தில் அல்ல, நம்முடைய பராக்கிரமத்துல இல்ல, அவருடைய பராக்கிரமத்துல நம்ம பலம் கொள்றது.
அப்பொழுது நீ புத்திமானாயும் நடந்து கொள்வாய். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சும்மா இருக்கிற ஒருத்தரை போய் நீ பயப்படாத நம்ம யாரும் சொல்ல மாட்டோம். பயப்படுற ஒருத்தங்களை தான் போய் நீ பயப்படாதன்னு சொல்லுவோம் இல்லையா? அங்கு அந்த சூழ்நிலைகளையும் சவால்களையும் பிரச்சனைகளையும் பார்த்து யோசுவாவுக்கு அங்கு திகைப்பு வருகிறது, கலக்கம் வருகிறது. மோசேயையே கொல்வதற்கு கல்லை எடுத்த ஜனங்கள் இவர்கள் எப்படி என்னை ஏற்றுக்கொள்ளுவார்கள்? அவருக்கு அந்த கலக்கம் வருது. அதனாலதான் அவர் சொல்றாரு, நீ கலங்காதே, நீ திகையாதே. அந்த கலக்கம் வராம இருக்கணும்னா, அந்த திகைப்பு வராம இருக்கணும்னா நீ பலன் கொள், நீ திடமனதாயிரு, என்னுடைய பலத்தை நீ பெற்றுக்கொள். இரவும் பகலும் நீ என் வார்த்தையே தியானி, அதுலதான் என்னோட பலம் இருக்கு. நீ அதை அறிந்து கொண்டால் மாத்திரமே நீ பலன் கொள்ள முடியும். அவருடைய அன்பை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் உங்களால் அவரை நம்ப முடியாது. அவருடைய அன்பு உங்க உணர்ச்சிகள்ல தெரியாது, உங்க சூழ்நிலைகள்ல தெரியாது. எதிர்த்து வருகின்ற அந்த யோர்தானிலையும் எரிகோலையும் கோலியாத்துக்கிட்டையும் அந்த ராட்சசர்கள் கிட்டையும் அவருடைய அன்பு உங்களுக்கு தெரியாது. அவர் வார்த்தையில தான் அவருடைய அன்பு இருக்கிறது. அவர் எத்தகையவர், எப்படிப்பட்டவர், உங்களை என்ன விதமாக அவர் அன்பு செய்திருக்கிறார், உங்களை எப்படி அவர் பார்த்து கொண்டிருக்கிறார், உங்களுக்குள் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், இதை நீங்கள் அறிந்துதான் நீங்க பலம் கொள்ள முடியும். அவர் நம்மை பலப்படுத்தி பிரச்சனைகளை எதிர்கொள்ள வைக்கிறார். அவருடைய பலத்தை கொண்டு நம்மை அவர் பலப்படுத்துகிறார். அவருடைய வார்த்தைகளையும் வாக்குத்தத்தங்களையும் விசுவாசிக்கிறதற்கு ஏற்ற பலனை அவர் தருகிறார். நம்மை பலப்படுத்துவதற்கு அவர் காத்து கொண்டிருக்கிறார். நம்ம இடம் கொடுக்க மாத்திரம்தான் செய்யணும். இங்க யோசுவா இடம் கொடுக்கிறார். சோர்ந்து போகல, என்னால இது முடியாதுன்னு சொல்லி அவர் சொல்லல. இந்த சவால்கள், இந்த சேலஞ்சஸ், இந்த டாஸ்க் எல்லாம் என்னால முடியாது, நீங்க வேற ஒரு ஆளை பாத்துக்கோங்கன்னு சொல்லி அவர் சொல்லல. அவர் பலப்படுத்துவதற்கு இடம் கொடுக்கிறார். அங்க முறுமுறுக்கல, எனக்கு இவ்வளவு வேலை இருக்குது, இத்தனை லட்சம் மக்களை நான் வழி நடத்தணும், அவங்களோட பிரச்சனைகளை நான் தீர்க்கணும், எனக்கு இத்தனை பெரிய பொறுப்பையும் தந்துட்டு இரவு முழுவதும் பகல் முழுவதும் என்னை தியானிக்க சொல்றீங்களேன்னு சொல்லி அவர் கேள்வி கேட்கல. அவர் பலப்படுத்துவதற்கு அவர் அங்கு இடம் கொடுக்கிறார். அவர் நம்மை பலப்படுத்த காத்து கொண்டிருக்கிறார். நீங்க உள்ளுக்குள் பலப்படாமல் வெளியில நீங்க அவருடைய பலத்தை நீங்க பார்க்க முடியாது. நீங்க உள்ளுக்குள் நீங்கள் பலம் கொள்ளாமல் உங்க பிரச்சனைகளை நீங்க மேற்கொள்ள முடியாது. நம்ம ஒரு மேஜிக் மாதிரி தேவன் சூழ்நிலைகளை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம். அவர் உங்களுக்குள் உங்களை மாற்றிய பிறகுதான் உங்கள் மூலமாக அவர் அங்கு சூழ்நிலைகள்ல செயல்பட முடியும். அவரால கூடாத காரியம் என்று ஒன்றுமே கிடையாது.
ஒன்றுமே இல்லாத இருளையும் அந்தகாரத்திலையும் வெறுமையிலையும் அவர் அங்கு உலகங்களை அவர் படைத்திருக்கிறார். வெளிச்சத்தை அவர் உண்டாக்கி இருக்கிறார். மனிதனை உண்டாக்கி இருக்கிறார். அவரது ஒவ்வொரு படைப்பும் அவருடைய வல்லமையையும் மகிமையையும் அவருடைய பராக்கிரமத்தையும் அது பறைசாற்றி கொண்டிருக்கிறது. வேதத்துல உள்ள ஒவ்வொரு சம்பவங்களும் அவர் யார், அவர் வல்லமை என்ன, அவர் எத்தகைய உண்மையுள்ளவர், அன்புள்ளவர், கிருபையுள்ளவர், இரக்கமுள்ளவர், நீதியுள்ளவர் என்பதை அது பறைசாற்றி கொண்டிருக்கிறது. அவரால் கூடாத காரியம் என்று ஒன்றுமே கிடையாது. ஒரே ஒரு காரியம்தான், நீங்க ஒத்துழைக்காமல் அவரால் உங்க வாழ்க்கையில செயல்பட முடியாது. உங்களோட சிந்தனைகளும் உங்களுடைய தீர்மானங்களும் தான் அவரை தடுக்கின்ற இடங்களாகவும் அவரை செயல்படுத்தக்கூடிய இடங்களாகவும் இருக்கிற இடம் உங்க சிந்தனை தான். நீங்க எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? நீங்க பலம் கொள்ள போறீங்களா, இல்ல நீங்க பலவீனத்திலேயே உட்கார போறீங்களா? நீங்க சோர்வோட இருக்க போறீங்களா, இல்ல அவருக்குள் நீங்க திடன் கொள்ள போறீங்களா? அவருடைய பலத்தை பெற்றுக்கொண்டு தைரியமா நீங்க எதிர்கொள்ள போறீங்களா, இல்ல முறுமுறுத்து கொண்டு குறை சொல்லி கொண்டு புலம்பிக் கொண்டே நாம இருக்க போகிறோமா? இது உங்க சாய்ஸ் தான். இந்த சாய்ஸ் உங்களுக்கு பதில் தேவன் எடுக்க முடியாது, அதை நீங்க தான் எடுக்கணும். தெய்வ மனிதர்கள் இத்தகைய பெரிய வெற்றிகளை அவங்க பார்த்திருந்தாங்கன்னா அந்த தீர்மானங்களை அவர்கள் எடுத்தார்கள், ஜீவனை தெரிந்து கொண்டார்கள். அவர் நம்மை பலப்படுத்தி பிரச்சனைகளை எதிர்கொள்ள வைக்கிறார். பெரிய பெரிய வெற்றிகளை அங்கு யோசுவா பார்க்கிறார். நான் உன் கூட தான் இருக்கிறேன். அது அவருக்கு யோர்தானை பார்த்தா தெரியாது, எரிகோவை பார்த்தா தேவன் அவர் கூட இருக்கிறது தெரியாது, ராட்சசர்களை பார்த்தா அவருக்கு தெரியாது. அவருடைய வார்த்தையை பார்க்கும்போது, அவர் செஞ்சு முடிச்ச நன்மைகளை நினைக்கும் போது, அதை சிந்தனைகளுக்கு கொடுத்து தியானிக்கும் போதுதான் அவர் கூட இருக்கிறத அவரால் விசுவாசிக்க முடியும். ஏன்னா தேவன் ஆவியானவர், அவருடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அதேதான் அங்கு பவுல், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அவர் சும்மா சொல்லல, ஒரு தியாலஜியா அதை சொல்லல, அதை அனுபவித்து அவர் சொல்லுகிறார். சுவிசேஷம் சொன்னதற்காக அவரை சிறைச்சாலையில தூக்கி போடுறாங்க. ரத்தம் வரும் வரைக்கும் நன்றாக அடித்து அவர் கை கால்களை தொழு மரத்தில் மாட்டி இருட்டறையில உட்காவலறையில அவரை சிறைச்சாலையில அவங்க வைக்கிறாங்க. பலத்த பாதுகாப்பு. அவருடைய சரீரம் பலவீனப்பட்டு இருந்தது. அவர் செய்த தவறுக்காக அவர் அங்கு சிறைச்சாலையில போடப்படவில்லை, சுவிசேஷம் சொன்னதற்காக. அதுவும் அவர் இன்னொரு இடத்துக்கு செல்ல வேண்டும் என்றிருந்தவரை ஆவியானவர் அதை தடை செய்து இந்த இடத்துக்கு தான் போகணும்னு சொல்லி அழைத்து வந்திருந்தார்.
அங்கு பவுல் தேவனை குற்றம் சாட்டி இருந்தால் குற்றம் சாட்டி இருக்கலாம். நீங்க சொன்ன இடத்துக்கு தானே நான் வந்தேன், சுவிசேஷம் தானே நான் சொன்னேன், எனக்கு ஏன் இந்த பாடுகள், எனக்கு ஏன் இந்த இக்கட்டு? ஏனென்றால் அந்த சூழ்நிலையில சுவிசேஷத்தை அறிவித்தால் அந்த சீஷர்களையும் அப்போஸ்தலர்களுக்கும் மரண தண்டனை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அப்பேற்பட்ட ஒரு இடத்துல அவர் முறுமுறுக்கணும், அவர் சோர்ந்து போகணும், அவர் பலவீனப்படுறதுக்கு எல்லாவித காரணங்களும் அங்கு இருந்தன. இந்த இடத்துல அவருக்கு முன்னாடி ஒரு சாய்ஸ், அவர் பலவீனத்தை தேர்ந்தெடுக்கணுமா, அதை விட்டுறணுமா, இல்லை என்றால் பலம் கொண்டு அந்த பலத்தை கொண்டு அதை அவர் எதிர்கொள்ளணுமா? இது பவுல் கையில தான் அந்த சாய்ஸ் இருந்தது. அங்கு பவுல் என்ன செய்தார் தெரியுமா? பலன் கொள்வதை தேர்ந்தெடுக்கிறார். அந்த சிறைச்சாலையில, அந்த உட்காவல் அறையில ரத்தம் வழிந்து கொண்டிருக்கும் பொழுது தேவனை துதித்து பாடி புகழ அவர் தீர்மானம் எடுக்கிறார். நம்ம அந்த சிறைச்சாலை திறக்கப்பட்ட அனுபவத்தையும் அங்க தேவனோட வல்லமையையும் நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா பவுல் தேர்ந்தெடுத்த இந்த சாய்ஸ நம்ம தேர்ந்தெடுக்கிறோமா? நான் பலம் கொள்ள நான் தீர்மானம் எடுக்கிறேன், அவர் என்னை பலப்படுத்த நான் தீர்மானம் எடுக்கிறேன். நீங்க இந்த தீர்மானத்துக்குள்ள வந்தாதான் உங்களால சூழ்நிலைகளை மேற்கொள்ற இடத்துக்கு வர முடியும். முதல் ஸ்டெப் இதுதான், அவர் நம்மை பலப்படுத்த இடம் கொடுப்பது. அவருடைய அன்பில் அந்த பலம் இருக்கிறது. உங்களுக்குள்ள உங்களை பலப்படுத்த நீங்க இடம் கொடுக்கிறது. அங்க அவரை துதித்து நன்றி சொல்லி புகழ்ந்து அவர் பாட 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 தேவனுடைய வல்லமை அங்கு வெளிப்படுகிறது. முதல்ல அந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்ற பலத்தை அங்க பவுல் பெற்றுக்கொள்ளுகிறார். அந்த பலவீனத்துக்கு மத்தியில கிறிஸ்துவின் பலம் வெளிப்படுகிறது. கிறிஸ்துவின் பலம் அங்கு வெளிப்படும் போது சூழ்நிலை மாறுகிறது. அவருடைய பலம் நம்மை அதை எதிர்கொள்ள வைத்து சூழ்நிலைகளை மேற்கொள்ளவும் அங்கு வைக்கிறது. இன்னும் நிறைய உதாரணங்களை வேதத்துல பார்க்கலாம். தெய்வ மனிதர்கள் அவங்க சூழ்நிலைகள்ல அவருடைய பலத்தில் பலன் கொண்ட பிறகுதான் அவங்க அதை மேற்கொள்றவங்களா இருந்தாங்க. அவருடைய பலம் அவருடைய அன்பில் இருக்கிறது. அவர் உங்களை பலப்படுத்துவதற்கு காத்து கொண்டிருக்கிறார். தேவ அன்பு சகலத்தையும் சகிக்க கூடியது. சகிக்கிறது அப்படிங்கிறது தேவ அன்பின் பலத்தோடு அதை எதிர்கொள்றதுதான். அவர் உங்களை பலப்படுத்துறதுக்கு நீங்க இடம் கொடுக்கறது தான். சூழ்நிலைகளை மாற்றுவது அவருக்கு எளிதான காரியம். உங்களை நீங்க மாற்றுவதற்கு நீங்க இடம் கொடுக்க அவர் ஆவல் உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. Praise the Lord. ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக கிருபைக்காக நன்றி அப்பா.
உம்முடைய வல்லமை நிறைந்த வார்த்தைகளுக்காக நன்றி. பலம் கொண்டு திடமனதாயிரு, நீ திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். நான் சொன்னதை செய்யும் வரைக்கும் உன்னை கைவிடுவதே இல்லை. உம்முடைய அன்பு நிறைந்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. எங்கள் சூழ்நிலைகளுக்கு மத்தியில் உம்முடைய பலத்தை சார்ந்து கொள்ள எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். உம்முடைய வாக்கு தத்தங்களையும் உம்முடைய வார்த்தைகளையும் நம்ப எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். நீர் எங்களை பலப்படுத்துவதற்கு நாங்கள் இடம் கொடுக்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீரப்பா. நாங்கள் மாற வேண்டிய இடங்களை இன்று எங்களுக்கு நீர் சுட்டி காண்பித்திருக்கிறீர். எங்களை முழுமையாக உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உம்முடைய கிருபை எங்களை தாங்குகிறதற்காய் நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய கரத்தில் தருகிறேன். எந்த இடத்துல அவங்க பலவீனப்பட்டு இருக்கிறாங்களோ அந்த இடத்துல கிருபை அவர்களை தாங்குகிறதற்காய் நன்றி. அவங்களை பலப்படுத்துகிறதற்காய் நன்றி. கிருபை அவர்களை பலப்படுத்தி அவங்க பிரச்சனைகளை மேற்கொள்ள வைக்கிறதற்காய் நன்றி. உம்முடைய அன்பு அவங்க வாழ்க்கையில பரிபூர்ணமாய் செயல்படுவதற்காய் நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.